வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rayan வந்து எனக்கு இந்த ரெண்டு இடத்துல வந்து பர்சனலாக ஹிட் ஆச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு முக்கியமான மேஜரான மூமெண்ட்டை வந்து சொல்கிறாரு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டைனிங் ஏரியாவில் Rayan வந்து மஞ்சரி கிட்ட இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு ஹிட்டான விஷயம் என்ன அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாரு. சிக்ஸ்த் வீக் வரையும் நான் பாட்டமில் தான் இருந்தேன். அண்ட் then அந்த டாப் எயிட்டில் இவர் வருவாரா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து கேட்டதுக்கு, which means Rayan வந்து டாப் எயிட்டில் வருவாரா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸில் ஒன்லி ஃபோர் மெம்பர்ஸ் தான் வந்து என்னை சூஸ் பண்ணாங்க. சௌந்தர்யா அண்ட் then ஒரு சில இன்னும் மூணு பேர், அது யார் யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் எனக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ அவர் இந்த அளவுக்கு விளையாடுறதுக்கு காரணம் அந்த பர்டிகுலர் இடத்துல அவருக்கு ஹிட் ஆனது அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இதுதான். ஸோ அந்த டாப் எயிட்டில் இவர் வருவாரான்னு கேட்டதுக்கு வந்து இவர் வந்து வரவே மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு eleven members sorry ten members வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நாலே மெம்பர்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் டாப் எயிட்டில் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இவருக்கு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து சொல்கிறாரு. செகண்ட் ஹிட் ஆனது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் டு லாஸ்ட் வீக்னு நினைக்கிறேன். அது I think Anand eliminate ஆகிறப்ப எட்டு பேர் யார் நாமினேட் ஆயிருக்காங்க உட்காருங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கேட்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரும் அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்தார். ஸோ மற்றவங்க கிட்ட கேட்குறாங்க யார் எலிமினேட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக Rayan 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 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி சார் வந்து Rayan you are saved அப்படின்னு சொன்னோடனே செம பர்சனலாக எனக்கு அது ஹிட் ஆச்சு அந்த பர்டிகுலர் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. லைக் நான் வந்து என்னோட பாதையில் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன், பட் எல்லாரோட ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா இவன் தான் எலிமினேட் ஆவான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருந்தது, பட் ஒரு தாட் இருந்தது. பட் அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அது ரொம்ப எனக்கு பர்சனலாக ஹிட் ஆச்சு. ஸோ அதனால தான் என்னோடய கேமை வந்து அப் அதுக்கப்புறம் நான் வந்து மாற்றிக்கிட்டேன் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. Which means பாயிண்ட்டாக பேசுகிறதா இருக்கட்டும், அவர் நினச்ச விஷயத்தை பேசுகிறதா இருக்கட்டும், அண்ட் then அவர் டாஸ்கில் வந்து இன்னும் ஒரு டூ டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த ரெண்டு பர்சனலாக ஹிட் ஆன விஷயத்துக்கு அப்புறம் தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை தான் வந்து அவர் வந்து மஞ்சரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். மேபி அவர் இப்போது டிடிஎஃப் வின்னர் ஆனதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.